Hi learners, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது சிக்ஸ்த்து polity யில் ஃபஸ்ட்டு டேர்மில் ரெண்டாவது லெசன் தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஃபஸ்ட்டு லெசன் வந்து பார்த்தாச்சு. ஃபஸ்ட்டு லெசனும் ப்ளஸ் அதோட புக் பேக்கும் சேர்த்து தான் வந்து நம்ம பார்த்தோம். இதுலேயும் செகண்ட் லெசனும் இதோட புக் பேக்கும் சேர்த்து வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்துடலாம். ஸோ மொத்தம் எவ்வளோ கேள்வி அப்படின்னா 50 கேள்வி ப்ளஸ் அதோட புக் பேக். ஃபஸ்ட்டு கேள்வி, மற்றவர்களை பற்றி எதிர்மறையான அல்லது தாழ்வான முறையில் கருதுவது பாரபட்சம். 2. பாரபட்சம் என்ற வார்த்தை எதை குறிக்கிறது? முன் முடிவு. 3. பாரபட்சம் உருவாவதற்கான சமூக காரணிகள் சமூகமயமாக்கல், நிர்ணயிக்கப்பட்ட நடத்தை, பொருளாதார பயன்கள், சர்வாதிகார ஆளுமை, இன மய கொள்கை, கட்டுப்பாடான குழு அமைப்பு, முரண்பாடுகள். இது எல்லாமே பாரபட்சம் உருவாவதற்கான சமூக காரணிகள். நான்காவது, இது வந்து பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் அதிபரான நெல்சன் மண்டேலா எத்தனை ஆண்டுகள் சிறையில் இருந்தார்? 27 ஆண்டுகள். 5. நெல்சன் மண்டேலா எப்போது சிறையில் இருந்து விடுதலை ஆனார்? 1990ஆம் ஆண்டு. 6. தென்னாப்பிரிக்காவில் இருந்த இன நிறவெறிக்கு முடிவு கட்டியவர் நெல்சன் மண்டேலா. 7. உலக அளவில் அமைதி நிலவவும் மனித உரிமைகளுக்கான போராட்டத்தில் முன்னோடியாக திகழ்ந்தவர் நெல்சன் மண்டேலா. எட்டாவது கேள்வி, இந்தியாவில் சமத்துவமின்மை மற்றும் பாகுபாட்டிற்கான மிக முக்கிய காரணம் ஜாதி முறை. 9. இந்திய அரசியலமைப்பு எந்த சட்டப்பிரிவின் மூலம் எந்த ஒரு குடிமகனுக்கும் எதிராக மதம், இனம், சாதி, பாலினம், பிறப்பிடம் என்ற அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாது என கூறுகிறது? சட்டப்பிரிவு 15 சப்கிளாஸ் 1. 10. தொழில் அடிப்படையில் பல்வேறு குழுக்களாக பிரிக்கப்பட்டிருந்த முறை வர்ணாசிரம முறை. 11. இந்தியாவில் சாதி ஒடுக்குமுறைக்கு முன்னோடியாக திகழ்ந்தவர் BR Ambedkar. 12. சிறு வயதிலேயே சாதி பாகுபாட்டின் காரணமாக பெரிதும் பாதிப்புக்கு உள்ளானவர் BR Ambedkar. 13. நம்பிக்கையின் அடிப்படையில் ஒரு தனி நபரின் மீதோ அல்லது குழுவினர் மீதோ சமத்துவமின்றி நடத்துவது மத பாகுபாடு. 14. நாட்டின் நிர்வாகத்தை வழிநடத்தும் விதிகள் மற்றும் விதிமுறைகளின் தொகுப்பு அரசியலமைப்பு. 15. அரசியலமைப்பின் எந்த சட்டப்பிரிவு சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் என்று கூறுகிறது? சட்டப்பிரிவு 14.
16. விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளின் சட்ட வடிவமைப்பு அரசியல் அமைப்பு. 17. தீண்டாமையை ஒரு குற்றமாக காண்பது சமத்துவம். 18. எந்த சட்டப்பிரிவின்படி இந்தியாவில் தீண்டாமை ஒழிக்கப்பட்டது? சட்டப்பிரிவு 17. 19. பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. பாபா சாஹேப் என பிரபலமாக அழைக்கப்பட்டவர் BR Ambedkar. 20. இந்திய சட்ட நிபுணராக திகழ்ந்தவர் BR Ambedkar. 21. பொருளாதார நிபுணராக விளங்கியவர் BR Ambedkar. 22. Ambedkar எப்போது MA பட்டத்தை பெற்றார்? 1915. 23. அம்பேத்கர் 1927இல் எங்கு PhD பட்டத்தை பெற்றார்? கொலம்பியா பல்கலைக்கழகத்தில். 24. லண்டன் பொருளாதார பள்ளியில் அம்பேத்கர் பெற்ற பட்டம் DSc பட்டம். 25. அரசியலமைப்பு நிர்ணய சபையின் வரைவு குழுவின் தலைவராக இருந்தவர் BR Ambedkar. 26. அரசியலமைப்பின் தந்தை BR Ambedkar. 27. சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராக இருந்தவர் BR Ambedkar. 28. Ambedkar மறைவிற்கு பின் அவருக்கு வழங்கப்பட்ட விருது பாரத ரத்னா. 29. அம்பேத்கருக்கு பாரத ரத்னா விருது வழங்கிய ஆண்டு 1990. 30. 2011ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் எழுத்தறிவு விகிதம் அதிகம் உள்ள மாவட்டங்கள் கன்னியாகுமரி. ஃபஸ்ட்டில் இருக்கிறது கன்னியாகுமரி. எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னா 91.75%. சென்னை 90.18%. தூத்துக்குடி 86.16%. நீலகிரி 85.20%. ஸோ ஃபஸ்ட்டு 4 பிளேஸில் இருக்கிறது. அதில் ஃபஸ்ட்டு கன்னியாகுமரி, ரெண்டாவது சென்னை, மூன்றாவது தூத்துக்குடி, நான்காவது நீலகிரி. 31. 2011ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் எழுத்தறிவு விகிதம் குறைவாக உள்ள மாவட்டங்கள் தருமபுரி. எத்தனை சதவிகிதம் அப்படின்னா 68.54%. அதுக்கடுத்து அரியலூர் 71.34%. கிருஷ்ணகிரி 71.46%. விழுப்புரம் 71.88%. ஸோ ரொம்ப குறைவாக இருக்கிறது எங்கே அப்படின்னா தருமபுரி.
32. 2011ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் பாலின விகிதம் அதிகம் உள்ள மாவட்டங்கள். பாலின விகிதம் அப்படின்னா எத்தனை பெண்களுக்கு எத்தனை ஆண்களுக்கு பெண்கள் இருக்காங்க அப்படின்றது தான் பாலின விகிதம். ஸோ இதில் வந்து அதிகமாக இருக்கிறது எங்கே அப்படின்னா நீலகிரி. நீலகிரியில் 1000 ஆண்களுக்கு 1041 பெண்கள் வந்து நீலகிரி மாவட்டத்தில் இருக்காங்க. அதுக்கடுத்து தஞ்சாவூர். தஞ்சாவூரில் 1000 ஆண்களுக்கு 1031 பெண்கள் வந்து இருக்காங்க. அதுக்கடுத்து நாகப்பட்டினம். நாகப்பட்டினத்தில் 1025 பெண்கள் வந்து இருக்காங்க. தூத்துக்குடியில் 1024. ஸோ அப்போ பாலின விகிதம் எங்கே அதிகமாக இருக்குது அப்படின்னா நீலகிரி மாவட்டம். எத்தனை பேர் 1000 ஆண்களுக்கு அப்படின்னா 41 பெண்கள் வந்து அவங்க அதிகமாக இருக்காங்க. 33. 2011ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் பாலின விகிதம் குறைவாக உள்ள மாவட்டங்கள். பாலின விகிதம் குறைவாக இருக்கக்கூடிய மாவட்டம் தருமபுரி. தருமபுரியில் 946 பெண்கள் மட்டும்தான் இருக்காங்க 1000 ஆண்களுக்கு. தருமபுரிக்கு அடுத்து சேலம் 954, கிருஷ்ணகிரி 956, ராமநாதபுரம் 977. ஸோ வந்து ரொம்ப குறைவாக இருக்கிறது எங்கே அப்படின்னா தருமபுரியில் 1000 ஆண்களுக்கு 946 பெண்கள் மட்டும்தான் வந்துட்டு இருக்காங்க. 34. இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவர் டாக்டர் APJ Abdul Kalam. 35. மக்களின் குடியரசுத் தலைவர் என அன்புடன் நினைவு கூறப்படுபவர் டாக்டர் APJ Abdul Kalam. 36. 1997இல் பாரத ரத்னா விருதை பெற்றவர் டாக்டர் APJ Abdul Kalam. 37. Doctor APJ Abdul Kalam இயற்றிய நூல்கள்: இந்தியா 2020, அக்னி சிறகுகள், எழுச்சி தீபங்கள், the luminous spark, mission India. இது எல்லாமே டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள் இயற்றிய புத்தகங்கள். 38. இந்தியாவின் ஏவுகணை மனிதர் டாக்டர் APJ Abdul Kalam. 39. 2000, 2007, 2008, 2010, 2012 ஆண்டுகளில் சதுரங்க விளையாட்டின் உலக சாம்பியனாக விளங்கியவர் திரு விஸ்வநாதன் ஆனந்த்.
40. 14 வயதில் உலக இளையவர் சதுரங்க போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் திரு விஸ்வநாதன் ஆனந்த். 41. 1988ஆம் ஆண்டின் இந்தியாவின் முதல் கிராண்ட் மாஸ்டர் திரு விஸ்வநாதன் ஆனந்த். 42. நாட்டில் விளையாட்டு வீரர்களுக்கு வழங்கப்படும் உயரிய விருது ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருது. 43. ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருது பெற்ற முதல் வீரர் திரு விஸ்வநாதன் ஆனந்த். 44. ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருது எந்த ஆண்டு திரு விஸ்வநாதன் ஆனந்த் பெற்றார்? 1991, 1992. 45. நாட்டின் இரண்டாவது உயரிய விருது பத்ம விபூஷன். 46. திரு விஸ்வநாதன் ஆனந்த் நாட்டின் இரண்டாவது உயரிய விருதான பத்ம விபூஷன் பெற்ற ஆண்டு 2007. 47. 2008ஆம் ஆண்டில் பிரான்சின் கேனஸ் நகரின் பாலைஸ் தேஸ் விழா போட்டியில் கேரம் சாம்பியன் பட்டத்தை பெற்றவர் சே இளவழகி. 48. 2008ஆம் ஆண்டு நடைபெற்ற தேசிய கேரம் சாம்பியன் போட்டியில் சே இளவழகி யாரை தோற்கடித்தார்? ரேஷ்மி குமாரி. 49. நான் பிற மாணவர்களை விட வேறுபாடு கொண்டவன் என நினைத்தது இல்லை என்று கூறியவர் மாரியப்பன் தங்கவேலு. 50. 2016ஆம் ஆண்டு நடந்த ரியோ பாராலிம்பிக் ஆண்கள் உயரம் தாண்டுதல் T42 போட்டியில் 1.89 மீட்டர் உயரம் தாண்டி தங்கப்பதக்கம் வென்றவர் மாரியப்பன் தங்கவேலு. 50 கேள்வி வந்து பார்த்தாச்சு. அடுத்து வந்துட்டு புக் பேக் வந்து நம்ம பார்த்துடலாம். சரியான விடையை தேர்வு செய்க. பின்வருவனவற்றில் எது பாரபட்சத்திற்கான காரணம் அல்ல? காரணம் அல்ல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா புவியியல். ஸோ சமூகமயமாக்கல், பொருளாதார நன்மைகள், அதிகாரத்துவ ஆளுமை, இது எல்லாமே வந்து பாரபட்சத்திற்கான காரணம். இதில் புவியியல் மட்டும் பாரபட்சத்திற்கான காரணம் வந்து கிடையாது. 2. பாலின அடிப்படையில் நடத்தப்படும் பாகுபாடு குறிப்பிடுவது. ஸோ பாலின பாகுபாடு.
3. பாலின அடிப்படையிலான ஒத்த கருத்து உருவாதல் பெரும்பாலும் சித்தரிக்கப்படுவது? திரைப்படங்கள், விளம்பரங்கள், தொலைக்காட்சி தொடர்கள், இவை அனைத்தும். இவை அனைத்தும். ஆப்ஷன் இ தான் வந்துட்டு சரியானது. நான்காவது, ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் எழுதிய புத்தகங்கள். இந்தியா 2020 அவர் எழுதியது தான். அக்னி சிறகுகளும் அவர் இயற்றியது தான். எழுச்சி தீபங்களும் அவரோடது தான். ஸோ ஆப்ஷன் இ இவை அனைத்தும். 5. ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு. எந்த ஆண்டு வந்துட்டு அவருக்கு பாரத ரத்னா கொடுத்தாங்க அப்படின்னா 1997. ஆறாவது கேள்வி, விஸ்வநாத் ஆனந்த் முதன் முதலில் கிராண்ட் மாஸ்டரான ஆண்டு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போ அப்படின்னா 1988. ஏழாவது கேள்வி, இளவழகி சிறந்து விளங்கிய விளையாட்டு. இளவழகி வந்துட்டு எந்த விளையாட்டில் சிறந்து விளங்குனாங்க அப்படின்னா கேரமில். 8. அரசியலமைப்பின் எந்த பிரிவின் கீழ் எந்த ஒரு குடிமகனுக்கும் எதிராக மதம், இனம், சாதி, பாலினம், பிறந்த இடம் ஆகிய அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாது என கூறுகிறது? ஆர்டிக்கல் 15 சப்கிளாஸ் 1. 9. BR Ambedkar அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு எப்போனா 1990. பத்தாவது கேள்வி, 2011ஆம் ஆண்டின் கணக்கெடுப்பின்படி தமிழகத்தில் அதிகமான கல்வியறிவு பெற்றுள்ள மாவட்டம்? கன்னியாகுமரி மாவட்டம். அதுக்கப்புறம் பொறுத்துக. பாரபட்சம். பாரபட்சம் அப்படின்றது பிறரை எதிர்மறையாக மதிப்பிடுதல். அதுக்கப்புறம் மாறா கருத்து உருவாதல். மாறா கருத்து உருவாதல் வந்துட்டு தவறான பார்வை அல்லது தவறான கருத்து. ஸோ 5 4. பாகுபாடு. பாகுபாடு வந்துட்டு மற்றவர்களை காட்டிலும் சிலரை தாழ்வாக நடத்துவது. பிரிவு 14 சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம். பிரிவு 17 வந்துட்டு தீண்டாமை ஒழிப்பு. ஸோ 5 4 2 3 1. கோடிட்ட இடங்களை நிரப்புக. டேஷ் என்பது மற்றவர்களை பற்றி எதிர்மறையாக அல்லது தாழ்வான முறையில் கருதுவதாகும். பாரபட்சம்.
ரெண்டாவது, டேஷாம் ஆண்டு ஏபிஜே அப்துல் கலாம் பிறந்தார். இவர் வந்துட்டு எப்போ பிறந்தார் அப்படின்னா 1931. 3, இந்தியாவில் மிக உயர்ந்த விளையாட்டு விருதான ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருதினை முதன் முதலில் பெற்றவர் திரு ஆனந்த் விஸ்வநாத். மாற்றி எழுதிட்டேன், விஸ்வநாத் ஆனந்த். அப்படியே மாற்றி எழுதிட்டேன். ஸோ இது வந்துட்டு பாரபட்சம். எந்த வருடம் அப்படின்னா 1961, சாரி 31. அதுக்கப்புறம் மூன்றாவது வந்து இந்தியாவில் மிக உயர்ந்த விளையாட்டு விருதான ராஜீவ் கேல் ரத்னா விருதினை முதன் முதலில் பெற்றவர் விஸ்வநாத் ஆனந்த். நான்காவது, சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் BR Ambedkar அவர்கள். 5, 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி குறைந்த பாலின விகிதம் உள்ள மாவட்டம் தர்மபுரி. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பாரபட்சம், ரெண்டாவது கேள்விக்கு விடை வந்து 1931, 3 விஸ்வநாத் ஆனந்த், 4 BR Ambedkar, 5 Dharmapuri. So இந்த லெசனில் வந்து ஃபுல்லாகவே நம்ம பார்த்தாச்சு, கொஷின் அண்ட் ஆன்சரும் பார்த்தாச்சு, புக் பேக்கும் பார்த்தாச்சு. இதோட கண்டினியூவேஷன் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.